அனைவருக்கும் வணக்கம். இந்த ஒரு வீடியோவில் நம்ம Madras ஹைகோர்ட்டோட இன்டர்வியூக்கான லெட்டர் வந்து வந்துருச்சா இல்லை வரலையா? நிறைய சேனல்கள் வந்து பார்த்தீங்க அப்படின்னா ஒரு சில சேனல்களில் சொல்கிறாங்க Madras ஹைகோர்ட்டோட இன்டர்வியூக்கான லெட்டர் வந்து பார்த்தீங்க அப்படின்னா பர்சனலாக வந்து அனுப்பிட்டாங்க, லெட்டர் வந்து வந்துருச்சு அப்படின்ற மாதிரி. இன்றைக்கி நிறைய பேர் வந்து கேட்டிருந்தீங்க, உண்மையிலேயே லெட்டர் வந்துருச்சாக்கா வீடியோ போடுங்க, என்ன லெட்டர் வந்திருக்கா அப்படின்ற மாதிரி. ஸோ அதை பற்றி தான் இந்த வீடியோவில் நம்ம பேச போகிறோம். ஸோ நம்ம சேனலை மறக்காமல் ஒரு லைக் பண்ணிக்கோங்க. இப்போ வந்து பார்த்தீங்க அப்படின்னா Madras ஹைகோர்ட்டோட 2024 எக்ஸாம் எழுதுனா ஆஃபீஸர்ஸாக மசால்ச்சி, வாட்ச்மேன், கார்டனர், ஸ்வைப்பர் இவங்க எல்லாருக்குமே வந்து பார்த்தீங்க அப்படின்னா ரீசெண்டாக நமக்கு ப்ராக்டிக்கல் எக்ஸாம்ஸ் நடந்தது. ஸோ போன மாதங்களில் வந்து பார்த்தீங்க அப்படின்னா ப்ராக்டிக்கல் எக்ஸாம்ஸ் நடத்துனாங்க. அவங்களுக்கு வந்து பார்த்தீங்க அப்படின்னா இன்டர்வியூக்கான கால் லெட்டர் வந்திருக்கா அப்படின்ற மாதிரி நிறைய பேர் வந்து கேட்டிருந்தீங்க. இன்டர்வியூக்கான கால் லெட்டர் இதுவரை வந்து பார்த்தீங்க அப்படின்னா எந்த ஒரு மாவட்டங்களுக்கும் வரல, அதுதான் வந்து உண்மை. ஸோ யாருக்குமே வந்து வரல. வந்தது அப்படின்னா Madras ஹைகோர்ட்டோட வெப்சைட்டில் தான் வந்து பார்த்தீங்க அப்படின்னா ஃபஸ்ட்டு வந்து செலெக்ஷன் லிஸ்ட், அதாவது யாரெல்லாம் வந்து பார்த்தீங்க அப்படின்னா இன்டர்வியூக்கு செலக்டட் அப்படின்ற மாதிரி லிஸ்ட் அனுப்புவாங்க. பர்சனலாக வந்து பார்த்தீங்க அப்படின்னா இன்னுமே இது வரைக்கும் இன்டர்வியூக்கான கால் லெட்டர் வந்து பார்த்தீங்க அப்படின்னா பர்சனலாக யாருக்கும் அனுப்பலை. ஸோ அது வந்து பார்த்தீங்க அப்படின்னா இன்னும் வந்து இந்த Madras ஹைகோர்ட் எக்ஸாம்ஸை வந்து பார்த்தீங்க அப்படின்னா டிலே பண்ணும். ஸோ அதன் காரணமாக வந்து பார்த்தீங்க அப்படின்னா கண்டிப்பாக லெட்டர் வந்து அனுப்புறதுக்கான சான்ஸ் இல்லை. நமக்கு செலெக்ஷன் லிஸ்ட் தான், அதாவது யாரெல்லாம் வந்து பார்த்தீங்க அப்படின்னா இன்டர்வியூக்கு செலக்டட் அப்படின்ற ஒரு லிஸ்ட்டு தான் வந்து பார்த்தீங்க அப்படின்னா அவங்க கொடுக்கறதுக்கான லிஸ்ட்டு வந்து பார்த்தீங்கன்னா Madras ஹைகோர்ட்ஸோட வெப்சைட்டில் அவங்க ரிலீஸ் பண்ணுவாங்க. ஸோ அதை பற்றி வந்து யாருமே வந்து ஒரி பண்ணிக்காதீங்க. ஸோ எல்லோரும் வெயிட் பண்ணுறோம், எப்போ வந்து பார்த்தீங்க அப்படின்னா இந்த இன்டர்வியூ நடக்கும் அப்படின்னு. ஸோ இதுக்கப்புறம் வந்து பார்த்தீங்க அப்படின்னா இன்டர்வியூ நடக்கிறதுக்கான சான்ஸ் வந்து ரொம்ப ரொம்ப கம்மி. ஸோ இந்த டிசம்பரில் வந்து நடக்காது. இன்னும் வந்து பார்த்தீங்க அப்படின்னா நெக்ஸ்ட் இயர், அதாவது ஜனவரியில் தான் வந்து பார்த்தீங்க அப்படின்னா இன்டர்வியூ நடக்கிறதுக்கான சான்ஸ் வந்து பார்த்தீங்க அப்படின்னா இருக்குது. ஸோ ரிசல்ட்டை பொறுத்தளவில், அதாவது யாரெல்லாம் வந்து ரிசல்ட் ப்ராக்டிக்கலில் இவ்வளோ பேர் செலக்டட் அப்படின்ற லிஸ்ட்டெல்லாம் வந்து அனுப்ப மாட்டாங்க. ஆனால் வந்து பார்த்தீங்க அப்படின்னா உங்களுக்கு இன்டர்வியூக்கு எவ்வளோ பேர் செலக்டட் அப்படின்ற ஒரு லிஸ்ட்டை வந்து செலெக்ஷன் லிஸ்ட்டை வந்து பப்ளிஷ் பண்ணுவாங்க. ஸோ அது வந்து எப்போ நடக்கும் அப்படின்னா ஒரு 15 இந்த 20 தேதிகளுக்குள்ளே நடக்கலை அப்படின்னா உங்களுக்கு ஜனவரியில் தான் வந்து பார்த்தீங்க அப்படின்னா இன்டர்வியூக்கான ரிசல்ட் வந்து வரும். ஸோ அந்த இன்டர்வியூக்கான செலெக்ஷன் லிஸ்ட்லேயுமே வந்து பார்த்தீங்க அப்படின்னா உங்களுக்கு செலெக்ஷன் லிஸ்ட் பப்ளிஷ் பண்ணிட்டாங்க அப்படின்னா அதுலேருந்து ஒரு வாரம் தான் வந்து டைம் கொடுப்பாங்க. ஸோ அதனால் இந்த மாதம் உங்களுக்கு ஒரு 20 தேதிக்குள்ளே வரல அப்படின்னா உங்களுக்கு ஜனவரியில் தான் வந்து வருவதற்கான சான்ஸ் இருக்குது. ஸோ ஜனவரியில் வந்தாலுமே வந்து பார்த்தீங்க அப்படின்னா உங்களுக்கு பொங்கலுக்கு முன்னாடியோ பொங்கலுக்கு பின்னாடியோ தான் வந்து பார்த்தீங்க அப்படின்னா உங்களுக்கு இன்டர்வியூ வந்து நடக்கும். ஸோ வந்து நமக்கு இன்டர்வியூக்கான செலெக்ஷன் லிஸ்ட் வரலையே அப்படின்ற மாதிரி நிறைய பேர் வெயிட் பண்ணாதீங்க. ப்ராக்டிக்கல் அட்டன் பண்ண எல்லாருமே வந்து பார்த்தீங்க அப்படின்னா இன்டர்வியூவுக்கு படிங்க, தயவு செஞ்சு படிங்க. ஏன்னா ப்ராக்டிக்கலில் நீங்கள் செலக்ட் ஆகிட்டீங்க அப்படின்னா இன்டர்வியூ பொறுத்தளவில் ஒரு 30 மார்க், அந்த 30 மார்க்கும் வந்து பார்த்தீங்க அப்படின்னா நம்ம வந்து எப்படி படிக்கிறோம், எப்படி வந்து அந்த 30 மார்க்கை எடுக்க போகிறோம் அப்படின்றத பொறுத்து தான் நீங்கள் நெக்ஸ்ட்டு வந்து பார்த்தீங்க அப்படின்னா உங்களுக்கு வேலை கிடைக்குமா கிடைக்காதா அப்படின்றது வந்து உங்களுடைய கையில் தான் இருக்குது. 30 மார்க்கை பொறுத்த அளவில் நான் ஆல்ரெடி இதுக்கு முந்தைய வீடியோலேயே சொன்னேன். ஸோ என்னென்ன படிக்கணும் அப்படின்னு. ஒன்ஸ் நீங்கள் ஆஃபீஸ் சிஸ்டம், மசாஜி, வாட்ச்மேன் நீங்கள் யாராக இருந்தாலுமே சரி, நீங்கள் வந்து ரிட்டன் எக்ஸாமினேஷன்ஸ்க்கு என்னெல்லாம் படிச்சிங்களோ, முக்கியமாக நீதிமன்றங்கள் சார்பாகவும் வழக்குகள் சார்பாக, அப்புறம் வந்து உயர் நீதிமன்றம் சார்பாக, உச்ச நீதிமன்றம் சார்பாக, உங்கள் மாவட்டத்துடைய நீதிமன்றங்கள் சார்பாக அந்த தலைமை நீதிபதி யார், உயர் நீதிமன்றத்தோட தலைமை நீதிபதி, உச்ச நீதிமன்றத்தோட தலைமை நீதிபதி, இந்த மாதிரியான விஷயங்களை வந்து பார்த்தீங்க அப்படின்னா நீங்கள் தெரிஞ்சு வச்சுக்கோங்க. ஸோ இதுதான் வந்து பார்த்தீங்க அப்படின்னா ரொம்ப ரொம்ப இம்பார்ட்டன்ட். இது சம்மந்தமாக தான் உங்களுக்கு கேள்விகளும் இருக்கும். பொது கேள்விகள், பொது அறிவு கேள்விகள் வந்து ஒரு 10 கேள்விகள் 10 மார்க்குக்கு இருந்தாலும் உங்களுக்கு மீதி 20 மார்க்குக்கு வந்து பார்த்தீங்க அப்படின்னா உங்களுடைய ஜாப் ரிலேட்டடாக தான் உங்களுக்கு கேள்விகள் இருக்க போகுது. ஸோ அடுத்தடுத்த வீடியோக்குள்ளே உங்களுக்கு Madras ஹைகோர்ட்டோட இன்டர்வியூக்கு முக்கியமாக வந்து பார்த்தீங்க அப்படின்னா என்னென்னலாம் படிக்கணும் அப்படின்னு நீங்கள் தெரிஞ்சுக்கணும் அப்படின்னா மறக்காம நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணி விடுங்க. நான் கண்டிப்பாக நெக்ஸ்ட் வீடியோவில் என்னென்ன படிக்கணும் அப்படின்றதையுமே சொல்கிறேன். நன்றி, வணக்கம்.